அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க இருக்கிறது, கத்தார் நாட்டில் ஒரு தொழில் மாநாடு நடந்துகிட்ருக்கு. அந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு ஒரு சர்ச்சையான கருத்தை திரும்பவும் வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே ஒரு சர்ச்சையான கருத்தை தான் வெளியிட்டிருந்தார். அதாவது, நான் தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சமரசம் செஞ்சு வச்சேன், வர்த்தகத்தை காமிச்சு பயம்படுத்தி போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தார். அதை நிறுத்தவே இல்லை, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தார். சவுதி அரேபியா போனப்போ கூட இதே கருத்தை திரும்பவும் சொன்னார். வர்த்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் போரை நிறுத்தினேன், இல்லைன்னா அணு ஆயுத போர் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ அடுத்தபடியாக மற்றொரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு அதிபர் ட்ரம்ப்பு. அதாவது, இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனம் முதலீடு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக சொல்லியிருக்கார். அதுக்கு காரணமாக அவர் ஒன்று சொல்லியிருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே அதிகம் வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இவர் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே பார்த்திங்கன்னா பல சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தது, அதுலேயும் தன்னுடைய சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுவும் தான் தான் வந்து சமரசம் பண்ணி வச்சதாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, இப்போ இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனம் முதலீடு செய்வதை தடுக்கும் வகையாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. இதனால் அவர் என்ன பயன் கிடைக்க போகுது அப்படின்னு தெரியல. அதுவும் முக்கியமாக அவர் எதை காரணமாக சொல்கிறார் பார்த்திங்கன்னா, இந்தியா தான் அதிகமாக உலக நாடுகள்லேயே வரி விதிக்கக்கூடிய நாடு. பல நாடுகள் இருக்குது வரி விதிக்க, அதிகமாக வரி வரி விதிக்கக்கூடிய நாடு, அதில் இந்தியாவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதனால் நமக்கு ஆப்பிள் நிறுவனத்துலேருந்து வரக்கூடிய முதலீடுகள் வராமல் போகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. எதனால் வந்து ட்ரம்ப் இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கார், எதனால் இந்த மாதிரி சர்ச்சைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காருன்னு புரியல. நம்ம நாட்டுக்கு அவர் முதல்ல என்ன சொன்னார்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்திக்கிட்டாங்க, அதனால் நான் அதிகமான முதலீடுகளை செய்வேன், ரெண்டு நாடுகிட்டேயும் நான் அதிகமான முதலீடுகளை செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே மாற்றி ஆப்பிள் நிறுவனத்தையே வந்து மு முதலீடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாரா? அதாவது இந்திய நாடு அதை ஒத்துக்கலை, அது முக்கியமான விஷயம். இந்திய நாடு பாகிஸ்தான் வந்து கெஞ்சின கெஞ்சினதுனால தான் நாங்கள் போரை நிறுத்தினோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க அதை உண்மையாக சொன்னாங்க. மத்தியஸ்தம் அப்படிங்கிறதுல அமெரிக்கா இல்லாத மாதிரி தான் கருத்துக்களை வெளியிட்டாங்க இந்தியா. அதே சமயத்தில் வர்த்தகத்தை அடிப்படையாக வச்சு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தலை அப்படிங்கிறத வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொன்னாங்க, பாரத பிரதமரும் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்தியாவுக்கு ஆப்பிள் நிறுவனம் முதலீடு செய்வதை தடுக்கிற மாதிரியான ஒரு பேச்சை பேசியிருக்காரு. இதுக்கு என்ன விளைவுகள் ஏற்பட போகுது, இவர் இன்னும் என்னென்ன பேச போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இவர் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னிலேருந்து சர்ச்சைகள் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. பல பேர் முதல்ல சீனாவோட வர்த்தக போர் செஞ்சார். அதை வரியை வரி மேலே வரி விதித்து சீனாவோட சண்டை போட்டுட்டு இருந்தார். இப்போ அதை குறைச்சிக்கிட்டாங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சீனாவோட இன்னொரு பிரச்சனையும் பண்ணியிருக்காரு அவர். அதாவது தொழில் ரீதியான யார்கிட்ட வர்த்தகம் பண்ணணும் யார்கிட்ட வர்த்தகம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தில் இவருக்கும் சீனாவுக்கும் இப்போ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் அடுத்தபடியாக இந்தியா கிட்டேயும் பிரச்சனைக்கு வராரு, சர்ச்சைக்குள்ளான கருத்துக்களை சொல்கிறாரு. இப்போ அடுத்தபடியாக என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி பார்க்கணும். ஆப்பிள் நிறுவனம் இந்த விஷயத்தில் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற பதிவுகளுக்கு வெற்றி செய்தி சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.